உக்ரைன் தலைநகர் கிவில் கடந்த வாரம் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது ரஷ்யா. இதில் 6 தூதரகங்கள் மற்றும் ஒரு பழமையான தேவாலயம் வந்து சேதமடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதோடு 12க்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலை உறுதிப்படுத்திய உக்ரைன் விமானப்படை, உக்ரைனுடைய வான் பாதுகாப்பு படைகள் ரஷ்ய படைகளால் ஏவப்பட்ட 5 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாகவும் உயிரிழப்புகளை தடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நகரினுடைய மையப்பகுதி முழுவதும் பலத்த வெடி சத்தங்கள் கேட்டிருக்கின்றன. கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்ததில் மேற்கூரை மற்றும் ஜன்னல்கள் சேதமடைந்திருக்கின்றன. தீயை அணைக்கின்ற பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்ட காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக இருந்தது. தீ பற்றி எரிந்த கட்டிடத்தில் அல்பேனியா, அர்ஜென்டினா, பாலஸ்தீன், வடக்கு மாசிடோனியா, போர்ச்சுகல் ஆகிய நாடுகளுடைய தூதரகங்கள் அமைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் தூதரக ஊழியர்கள் யாருக்கும் இந்த தாக்குதலில் காயம் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி உக்ரைன் தெளிவுபடுத்தியிருக்கிறது. மேலும் இந்த தாக்குதலில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நினைவு சின்ன இடமான செயின்ட் நிக்கோலாஸ் கத்தீட்ரலும் சேதமடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உக்ரைனுடைய கலாச்சார விவகாரங்களுக்கான அமைச்சர் தெரிவிச்சிருக்கார். அது மாத்திரமில்லாமல் உக்ரைனுடைய ஏவுகணை வடிவமைப்பில் ஈடுபடுகின்ற இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக SBU, அதாவது உக்ரைனுடைய பாதுகாப்பு படை செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தளங்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக உலக நாடுகளும் சொல்லியிருக்காங்க. காரணம், ஏராளமான தூதரகங்கள் இருக்கின்ற இடம், அது மாத்திரமில்லாமல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்று ரஷ்யா இந்த முறை பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்கி இருக்கின்ற இடங்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதனால் கண்டனங்கள் இப்போது ரஷ்யாவுக்கு வலுத்திருக்கிறது. மறுபடியும் தேடுதல் பணிகளை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மலேசியா அறிவித்திருக்கிறது. நிறைய பேர் மறந்து போன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இதை பற்றி அப்பப்போ பேசிக் கொண்டிருந்தாங்க. கடல் ஏதாவது பாகங்கள் தென்பட்டால் இது அந்த விமானத்தினுடைய பாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அதற்கு பிறகு அதை தேடாமலே விட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஏது அப்படின்றத முழுமையாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது மார்ச் மாதம் 8ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீனாவினுடைய தலைநகரான பெய்ஜிங்குக்கு 227 பயணிகளையும் 12 விமான பணியாளர்களையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட 777 வடிவமைப்பு கொண்ட MH370 Malaysian airline விமானம் வந்து புறப்பட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வியட்நாம் வான்பரப்பை நெருங்கி கொண்டிருந்த போது திடீரென்று வேறு திசைக்கு திரும்பியிருக்கிறது. கட்டுப்பாட்டு அறையோடு விமானத்துக்கு இருந்த அனைத்து தொடர்புகளுமே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் மலேசிய வான்பரப்புக்குள் திரும்பிய இந்த விமானம் இந்திய பெருங்கடலுடைய தெற்கு பகுதியில் மாயமாக மறைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டது. எரிபொருள் தீரும் வரை பயணித்த விமானம் இந்திய பெருங்கடலில் விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. அதாவது இதுவரைக்கும் கிடைத்த சேட்டலைட் தரவுகளை ஆராய்ந்து பார்த்தால் இந்த MH370 விமானமானது இந்திய பெருங்கடலின் தெற்கே ஆஸ்திரேலியாவினுடைய வடக்கு கரையை ஒட்டிய பகுதியில் விழுந்து நொறுங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. கடந்த காலங்களில் 2 முறை மிகப்பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது வந்து பலனளிக்காமல் தோல்வியிலேயே முடிந்திருந்தது. அதுக்கு பிறகு தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த நிலையில இப்ப மறுபடியும் இந்த காணாமல் போன விமானத்தினுடைய சிதைந்த பகுதிகளை தேடுகின்ற பணியை மீண்டும் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக மலேசியா தெரிவித்திருக்கிறது. மலேசியாவினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. கடல் சார் ஆய்வு நிறுவனமான ஓஷன் இன்ஃபினிட்டியினுடைய புதிய தேடுதல் நடவடிக்கைக்கு மலேசியா ஒப்புக்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்திய பெருங்கடலினுடைய இதுவரைக்கும் தேடுதல் நடத்தாத புதிய 15,000 சதுர கிலோமீட்டர் பகுதியில் தேடுதல் நடத்துவதற்கு இந்த நிறுவனத்துக்கு மலேசிய அரசு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கிறதாம். இந்த ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்கின்ற பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. சரி, பரவாயில்ல, ஏதோ ஒரு முடிவு கிடைச்சா போதும் இல்ல?